صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحكم وآله وبارك وسلم صلاة وسلاما عليك يا رسول الله. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேரம் வந்து ஹுத்பாவுக்கு நேரம் நெருங்கிவிட்டது. ஒரு வசனத்தை மட்டும் ஒரு பரக்கத்துக்காக சொல்லி விடை பெறுகின்றேன். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா ஈமான் கொண்ட விசுவாசிகளுக்கு கட்டளையிடுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிது ஆபாஅக்கும் வ இஹ்வானக்கும் அவுலியா இனிஸ்தஹப்புல் குஃப்ர அலல் ஈமான். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுடைய தந்தைகளும் உங்களுடைய சகோதரர்களும் ஈமானை விடவும் குஃப்ரியத்தை மிக விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் அந்த தந்தைகளையும் அந்த சகோதரர்களையும் நீங்கள் உங்களுடைய நண்பர்களாக கருத வேண்டாம். யா ஐயுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிது ஆபாஅக்கும் வ இஹ்வானக்கும். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுடைய தந்தைகளையும் உங்களுடைய சகோதரர்களையும் நீங்கள் லா தத்தஹிது ஆபாக்கும் வ இஹ்வானக்கும் அவுலியா, அவர்களை நீங்கள் நண்பர்களாக கருத வேண்டாம், நண்பர்களாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். எப்பொழுது என்று சொன்னால், இனிஸ்தஹப்புல் குஃப்ர அலல் ஈமான், ஈமான் மீது ஈமானை விடவும் மேலாக குஃப்ரியத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், ஈமானை விட சத்தியத்தை விட அசத்தியத்தை மிகவும் விருப்பமானவர்களாக இருந்தால் அவர்களை நீங்கள் நண்பர்களாக கருத வேண்டாம். நண்பர்களாக கருத வேண்டாம் என்று சொல்வதற்குரிய பொருள், அவர்களை நீங்கள் நம்ப வேண்டாம், அவர்களை நீங்கள் உங்களுடைய இரகசியத்தை சொல்ல வேண்டாம், அவர்களை நீங்கள் எந்த காலத்திலையும் நம்பகமாக அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா வான்மறையில் எச்சரிக்கை செய்கின்றான். கண்ணியமிக்கவர்களே, உங்களுடைய தந்தையாக இருந்தாலும் உங்களுடைய சகோதரர்களாக இருந்தாலும் கூட குஃப்ரியத்தை விட ஈமானை விட குஃப்ரியத்தை விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் என்பதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால், சுன்னத்தை புறக்கணிப்பதும் குஃப்ரியத்தாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா மற்றொரு வசனத்தில் கூறுகின்றான், வமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா லியுதாஅ பிஇஸ்னில்லாஹ். அல்லாஹ்வுடைய கட்டளை கொண்டு ரசூல்மார்கள் அவர்களை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதற்காகவே அனுப்பப்பட்டிருக்கின்றனர். இந்த வசனத்துடைய அடிப்படையில் முஃபஸ்ஸிரீன்கள் கூறுகின்றார்கள், ஆக ரசூலிய சுன்னத்தான ஒரு காரியத்தை ஒருவர் வெறுப்படைந்தாலும் சரி, அதை பொருட்படுத்தி கொண்டாலும் சரி, அவன் காஃபிர் என்பதாக சன்மார்க்கம் தீர்ப்பு கூறுகின்றது என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் அளிக்கின்றார்கள். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, இன்னைக்கு இருக்கிற காலத்துல சில நயவஞ்சகர்கள், சில பிரிட்டிஷ்களுடைய கைக்கூலிகள், யகூதியுடைய கைக்கூலிகள் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில், முஸ்லிமுடைய சமுதாயத்தில் குழப்பத்தில் உண்டாக்கி குழப்பத்தில் ஆழ்த்தி அவங்க செத்தும் அழிந்து விட்டார்கள். ஆனால் குழப்பம் இன்று வரைக்கும் நீடித்து கொண்டிருக்கின்றது. ஆக உங்களுடைய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஈமானை விடவும் குஃப்ரியத்தை நேசிப்பவர்களாக இருந்தால் அவர்களை நீங்கள் நண்பர்களாக கருத வேண்டாம் என்று சொல்லப்பட்ட பிறகு இந்த அஷ்ரஃப் அலி தானவி என்பவர், இந்த கலீல் அம்பேட்டி என்பவர், இந்த காசிம் நானோத்திவி என்பவர், இவர்களெல்லாம் பிரிட்டிஷ்காரர்களிடத்தில் பணத்தை வாங்கி கைக்கூலி வாங்கி முஸ்லிம்கள் மத்தியில் குழப்பத்தில் ஆழ்த்தியிருக்கின்றார்கள். அந்த அவர்கள், அந்த கலீல் அம்பேட்டி, அந்த காசிம் நானோத்திவி, அந்த ரஷீத் அகமது கங்கோஹி என்பவர் நமக்கு அப்பனா சித்தப்பனா? இவர்களை நாம் ஏன் மதிக்க வேண்டும்? அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நமக்கு புரிந்து கொள்வதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிது ஆபாஅக்கும் வ இஹ்வானக்கும், உங்களுடைய தந்தைகளையும் உங்களுடைய சகோதரர்களையும் நீங்கள் நண்பர்களாக கருத வேண்டாம். அவர்கள் ஈமானை விட குஃப்ரியத்தை விரும்பக்கூடியவர்களாக இருந்தால், சத்தியத்தை விட அசத்தியத்தை கூடியவர்களாக இருந்தால், சுன்னத்தை விட சுன்னத்துக்கு புறம்பான இஸ்லாமிய கொள்கைக்கு புறம்பானவற்றை ஏற்றுக்கொள்பவர்களாக விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களை நீங்கள் நண்பர்களாக கருத வேண்டாம். அவ்வாறு நீங்கள் நண்பர்களாக கருதினால் வமன் யதவல்லஹும் மின்கும், உங்களில் எவர்கள் அவர்களை நண்பர்களாக கருதிவிட்டால் ஃபௌலாயிக ஹுமுஸ் ஸாலிமூன், அவர்கள் தான் அக்கிரமக்காரர்கள், அவர்கள் தான் அநீதியாளர்கள், அவர்கள் தான் வரம்பு மீறியவர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகின்றான். ஆக கண்ணியமிக்கவர்களே, இஸ்லாத்தை விட குஃப்ரியத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களை நீங்கள் நண்பர்களாக கருதினால் அதற்காக விளைவுகள், அதற்காக ஏற்படும் விபரீதங்களுக்கு நீங்கள் தான் பொறுப்பாவீர்களே தவிர அவர்கள் பொறுப்பாக மாட்டான். இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆக அநீதி செய்தார்கள், அநீதி செய்கின்றவர்கள், அக்கிரமக்காரர்கள், நியாயமற்றவர்கள் என்று சொன்னால் தன்னுடைய ஆத்மாவுக்கு அநீதி செய்கின்றவர்கள். ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு சரீரத்தை தந்து அருள் புரிந்திருக்கின்றான், நமக்கு ஆன்மாவை அருள் புரிந்திருக்கின்றான். ஒவ்வொருடைய கடமையை சரியாக நிறைவேற்றுவது தான் இஸ்லாம். அதற்கான கடமைகள். ஆக எவர்கள் பாவங்களுக்கு குஃப்ரியத்துக்கு வக்காலத்து வாங்குகின்றார்களோ அவர்கள் தன்னுடைய ஆத்மாவுக்கு அநீதி செய்து விடுவார்கள். அவ்வாறு அவர்கள் தன்னுடைய ஆத்மாவுக்கு அநீதி செய்துவிட்டால் அதற்காக கிடைக்கப்படும் பிரதிபலன்கள், அதற்காக கிடைக்கப்படும் தண்டனைகளுக்கு அவர்கள்தான் காரணமாக இருப்பார்கள் தவிர மற்றவர்களை நாம் சுட்டி காட்டி இவரால் தான் நான் வழிகெட்டு போனேன் என்று சொல்லி நாம் தப்ப முடியாது. அதற்காக தான் அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா கூறுகின்றான், அவர்களை உங்களுடைய தந்தைகளும் உங்களுடைய சகோதரர்களும் ஈமானை விட குஃப்ரியத்தை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக இருந்து அவர்களை நீங்கள் உங்களுடைய நண்பர்களாக கருதிவிட்டால் வஉலாயிக ஹுமுஸ் ஸாலிமூன், அவர்கள்தான் அநீதியாளர்கள், அவர்கள்தான் பாவிகள், அவர்கள்தான் அக்கிரமக்காரர்கள், அதற்குரிய தண்டனையை அவர்கள்தான் பெற முடியும். ஒரு வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா கூறுகின்றான், இந்த வழிகேடர்களை பின்பற்றி பின்னால் செல்கின்றார்கள, அவர்கள் மறுமை நாளில் எழுப்பப்படும் பொழுது அந்த லீடர்கள் யாரை அவர்கள் பின்பற்றி வழிகெட்டு போறார்களோ அவர்களை பார்த்து பின் வந்தவர்கள் கூறுவார்கள், காலத் உஹ்ராகும் லியூலாகும், பிந்தியவர்கள் யார் பின்பற்றினார்களோ அவர்கள் யாரை பின்பற்றினார்களோ அந்த முந்தியவர்களை பார்த்து கூறுவார்கள், காலத் உஹ்ராகும் லியூலாகும் ரப்பனா ஹாவுலாயி அதல்லுனா ஃபஆத்திஹிம் அதாபன் தீஃபம் மினன்னார். இறைவா, அவர்களுக்கு நீ தண்டனையை இரட்டிப்பு வழங்குவாயாக, ஏன் என்று சொன்னால் இவர்கள் தான் எங்களை வழிகெடுத்தார்கள். காலத் உஹ்ராஹும் லிஊலாஹும் ரப்பனா ஹாவுலாயி அதல்லுனா ஃபஆத்திஹிம் அதாபன் தீஃபம் மினன்னார் கால லிகுல்லி தீஃபின் வலாக்கில்லா தஅலமூன். அவர்களுக்கு சொல்லப்படும் இரண்டு பேர்களுக்கும் இரட்டிப்பு தண்டனை உண்டு.
ஆனால் நீங்கள் அதனை அறிய மாட்டீர்கள். அதை கேட்டு முந்தியவர்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், யாரை பின்பற்றி வெளிக்கட்டு போனார்களோ அவர்கள் பார்த்து சொல்வார்கள், காலத்து ஊலாகும் பி உஹுராகும். காலத் முந்தியவர்கள் பிந்தியவர்களை பார்த்து குறிப்பிடுவார்கள். காலத் ஊலாகும் லிஹுராகும், காலத் ஊலாம் ஃபமா கானா ஹாவுலாய், உங்களுக்கு எந்தவித மகத்துவமும் சிறப்பும் எங்கள் மீது கிடையாது, நீங்க செஞ்சதுக்கு நீங்க அனுபவிங்க. காலத் ஊலாம் லிஹுராம் ஃபமா காலக்கும் அலைனா மின் ஃபல்தின் ஃபஸூகுல் பிமா குன்தும் தக்ஸிபூன். நீங்கள் சம்பாதித்ததுக்குரிய பிரதிபலன்களை நீங்கள் பெறுங்கள், எங்களுக்கு என்ன சாப்பிட்டீங்க? ஆக இரண்டு பேர்களுக்கும் இரட்டிப்பு தண்டனை எப்படி நியாயம் அந்த நாளில் வழங்கப்படும் என்று சொன்னால், முந்தியவர்கள் வழிகெட்டு போனதுடன் மற்றவர்களையும் வழிகெடுத்தார்கள். ஆக ரெண்டு குற்றங்கள், தானும் வழிகெட்டா ஒரு குற்றம், மற்றவர்களையும் வழி கெடுத்தார்கள், இது இரண்டு குற்றம். இரண்டாவதாக அவர்களை பின்பற்றியவர்களுக்கு இரட்டிப்பு தண்டனை எப்படி என்று சொன்னால், ஒன்று இவர்கள் செய்த குற்றம், இவர்கள் செய்த அக்கிரமம், இரண்டாவது அவர்களை பின்பற்றிய குற்றம். ஆக இரண்டு பேர்களுக்கும் இரட்டிப்பு தண்டனை வழங்கப்படும். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இப்படிப்பட்ட அநியாயக்காரர்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம்மை ஈமானோட வாழச் செய்து, ஈமான் இறக்கச் செய்து, ஈமானுடன் நாளை மறுமையில் எழுந்தருளச் செய்வானாக. வமா அலைனா இல்லல் பலாக்.